பச்சடி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது திருப்பதி தேவஸ்தானத்தில் அன்னதானத்தில் அப்போ கொடுப்பாங்க. வீட்டிலே எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சடி சட்னி ரைஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை தொகையல் மாதிரி தொட்டு சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். நல்லா வதக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். 4 வர மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை துண்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. விரல் சைஸ்க்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வைங்க தனியாக எடுத்து. ரூம் டெம்பரேச்சர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் தனித்தனியாக அரைங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஒரு சுவையான பச்சடி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.